பாடசாலைக்கு வருகை தந்த ஆசிரியர்கள் வரவை பதிவு செய்த நேரம் தொடக்கம் பாடசாலை நிறைவடையும் நேரம் வரை பாடசாலை வளாகத்தினுள் இருப்பதை அதிபர் உறுதிப்படுத்த வேண்டும். பாடசாலையின் பின்வரும் உத்தியோகபூர்வ தேவைகளுக்காக ஆசிரியர்கள் பாடசாலை நேரத்திற்குள் பாடசாலைக்கு வெளியே செல்ல நேரிடலாம். ஒன்று. பாடசாலையின் உத்தியோகபூர்வ கடமைக்காக வலயக்கல்வி அலுவலகம் அல்லது கோட்டக்கல்வி அலுவலகத்திற்குச் செல்லுதல். ஆசிரியரின் சொந்த தேவை எனில் குறுகிய கால லீவில் செல்ல வேண்டும். இரண்டு. இணைப்பாடவிதான செயற்பாடுகளில் பங்கு பற்றும் மாணவர்களை வேறு பாடசாலை அல்லது விளையாட்டு மைதானத்திற்கு அழைத்துச் செல்லுதல். மூன்று. அருகிலுள்ள பாடசாலை ஒன்றிற்கு வளவாளராக அல்லது போட்டியொன்றின் நடுவராக பங்கு பற்றச் செல்லுதல். நான்கு. பாடசாலைக்கு தேவையான தர உள்ளீடு அல்லது பொருட்கள் அல்லது சேவைகளை பெற்றுக்கொள்ளச் செல்லுதல். ஐந்து. பாடசாலையின் முக்கிய நிகழ்வுகளுக்கான அழைப்பிதழை விருந்தினருக்கு வழங்கச் செல்லுதல். ஆறு. அருகிலுள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவரின் கற்பித்தல் மேற்பார்வைக்குச் செல்லுதல். மேற்படி சந்தர்ப்பங்களில் பாடசாலைக்கு வெளியே செல்லும் ஆசிரியர்களின் விபரங்களையும் காரணத்தையும் செல்லும் நேரத்தையும் குறிப்பிட்டு சம்பவத்திரட்டு பதிவேட்டில் பதிவு செய்ய வேண்டும். அத்துடன் உத்தியோகபூர்வ கடமைக்காக வெளியே செல்லும் ஆசிரியர்களை மட்டும் Moving Register இல் அவர்களின் பெயர் விபரங்கள் சென்ற நேரத்தையும் பதிவு செய்து கையொப்பமிட வேண்டும். கடமையை நிறைவேற்றிய பின்னர் மீண்டும் Moving Register இல் பாடசாலைக்கு வருகை தந்த நேரத்தை பதிவு செய்து கையொப்பமிட வேண்டும். ஆனால் இந்த நடைமுறையை பின்பற்றாத அதிபர்களின் அல்லக்கைகளும் விசுவாசிகளும் மட்டும் விரும்பிய நேரத்தில் தங்களது சொந்த தேவைக்காக அடிக்கடி வெளியே சென்று வருவதை அவதானிக்கலாம். இந்த வகை ஆசிரியர்களை உற்று நோக்கினால், ஒன்று, இவர்களின் ஆதரவுடன்தான் குறித்த அதிபர் அந்த பாடசாலைக்கு அதிபராக நியமனம் பெற்றிருப்பார். இரண்டு, இவர்களின் ஆதரவுடன்தான் பாடசாலையை முகாமைத்துவம் செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை. இதனால் தான் இவர்களுடன் முரண்பட்டால் பாடசாலையை நடத்த முடியாது என்று அதிபருக்கு மூளைச்சலவை செய்திருப்பார்கள்.
மூன்று. நேரசூசி இருந்தாலும் வகுப்பறைக்குச் சென்று கற்பிக்க மாட்டார்கள். இவர்களிடம் குறித்த அதிபர் வகுப்பறைக்கு சென்று கற்பிக்க வேண்டும் என வலியுறுத்த பயப்படுவார். நான்கு. இவர்கள் மாணவர்களுக்கு அனுமதி பெற்றுத் தருவதாக இலஞ்சம் கோருவார்கள். இதனை குறித்த அதிபர் கண்டும் காணாமல் இருந்து தனது கதிரையை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்வார். ஐந்து. இவர்கள் அனைவரும் அதிபர் அலுவலகத்தில் அதிபரை சுற்றி இருந்து அதிபரை மேற்பார்வை கடமைகளைச் செய்ய தடையாக இருப்பார்கள். ஆறு. இவர்கள் எந்த நேரமும் அதிபர் அலுவலகத்தில் அதிபரை சுற்றி இருப்பதால் ஆசிரியர்கள் அதிபரை தனியாகச் சந்தித்து தங்களது பிரச்சினைகளை கூறி தீர்வை பெற தடையாக இருப்பார்கள். ஏழு. இவர்கள் மட்டுமே அதிபரின் தயவுடன் சகல வகையான சலுகைகளையும் அனுபவிப்பார்கள். இதனால் பாடசாலையில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் ஆசிரியர்கள் பாரிய மன உளைச்சலுக்கு ஆளாகுவார்கள். அடிக்கடி பாடசாலைக்கு வெளியே செல்லும் ஆசிரியர்கள் தொடர்பாக பாடசாலைச் சமூகம் ஆதாரங்களுடன் பின்வருவோருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கும் போது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க முடியும். மாகாண பாடசாலைகள் எனில் ஒன்று. குறித்த பாடசாலை அமைந்துள்ள மாகாணத்தின் அல்லது மாவட்டத்தின் இன்டர்னல் ஒடிட் ஜெனரல் அலுவலகம். இரண்டு. பாடசாலை அமைந்துள்ள மாகாணத்தின் கௌரவ ஆளுநர் அலுவலகம். மூன்று. குறித்த பாடசாலை அமைந்துள்ள மாகாணத்தின் மாகாண கல்விப்பணிப்பாளர். நான்கு. குறித்த பாடசாலை அமைந்துள்ள வலய கல்வி அலுவலகம். தேசிய பாடசாலைகள் எனில்.
ஆசிரியர்கள் அடிக்கடி வெளியே சென்று வருவதை கட்டுப்படுத்துவதற்கான ஆலோசனைகள். ஒன்று. சொந்த தேவைக்காக செல்லும் ஆசிரியர்களை குறுகிய கால லீவில் செல்ல ஆலோசனை வழங்க வேண்டும். இரண்டு. பாடசாலை சார்ந்த கடமைக்காக செல்லும் ஆசிரியர்களை மட்டும் சம்பவ திரட்டு பதிவேட்டிலும் Moving Register இலும் பதிவு செய்து செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூன்று. செக்யூரிட்டி கார்டு அல்லது பாதுகாப்பு சேவை ஊழியர் மூலம் பாடசாலை நேரத்தில் பாடசாலையை விட்டு வெளியே செல்லும் ஆசிரியர்களின் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை பதிவு செய்ய வேண்டும். அதேபோல் திரும்பி வரும் போதும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை பதிவு செய்ய வேண்டும். நான்கு. பாடசாலைக்கு வருகை தந்தும் வகுப்பறைக்குச் செல்லாத அடிக்கடி வெளியே செல்லும் ஆசிரியர்கள் தொடர்பாக கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும். ஐந்து. பாடசாலை சிசிடிவி அருகில் உள்ள கடைகளில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி பதிவுகளை பழைய மாணவர்கள் அல்லது பெற்றோர்கள் மூலம் பெற்று பாதுகாக்க வேண்டும்.